கூட்டணி என்றால் கொடுக்கல் வாங்கல் தான். நாங்கள் இல்லை என்றால் அதிமுக எதிர்க்கட்சியாக கூட இருந்திருக்க முடியாது. இந்திய நாடு உலகத்தின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு. யார் வேண்டுமானாலும் கட்சி தொடங்கலாம், பொதுமக்களுக்கு சேவை செய்யலாம். விஜய் கட்சி தொடங்கியிருப்பதை வரவேற்கிறோம். தற்போதுதான் கொடியை அறிமுகம் செய்து உள்ளார். என்ன மாற்றம் ஏற்படும் என்பதை இப்போது நான் ஜோசியம் சொல்ல முடியாது. ஒவ்வொரு கட்சிக்கும் கொள்கை உள்ளது, கோட்பாடுகள் உள்ளது. அந்த வகையில் அனைத்து மக்களையும் ஒருங்கிணைந்த அரசியலை முன்னெடுப்பதாக விஜய் கூறியுள்ளார். எல்லாருமே அதே அரசியலை தான் முன்வைக்கிறோம். அரசு மீனவர்கள் விவகாரத்தில் தொடர்ந்து தீவிர நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. இலங்கை ராணுவத்தால் தமிழக மீனவர்கள் கைது செய்யப்பட்டு வருகிறார்கள். அவர்களையும் அவர்களது படகையும் மீட்க பல்வேறு நடவடிக்கைகள் மத்திய அரசு எடுத்து வருகிறது.
அன்பார்ந்த கன்னியாகுமரி மாவட்டத்தை சார்ந்த ஊடக சகோதரர்கள், கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் திரு தர்மராஜ் அவர்கள், திரு சிவகுமார் மாவட்ட பஞ்சாயத்து துணைத் தலைவர் உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் மூன்றாவது முறையாக வரலாற்று சிறப்புமிக்க ஆட்சியை அமைத்திருக்கிறார்கள். மக்களினுடைய பேராதரவு, நேருக்கு பிறகு கிட்டத்தட்ட 60 ஆண்டுகளுக்கு பிறகு உலகில் கூட யாரும் கூட தொடர்ந்து 3 முறை பிரதமராக தொடர்ந்து வந்ததில்லை. ஆனால் மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தொடர்ந்து 3 முறையாக வெற்றி பெற்று மக்களினுடைய பேராதரவோடு ஆட்சி அமைத்திருக்கிறார்கள். இந்த ஆட்சி ஏழை எளிய மக்களினுடைய நலனுக்காக செயல்படுகின்ற ஆட்சி. இந்த ஆட்சி 2047 நம்மளுடைய நாடு இந்தியா வல்லரசு நாடாக ஆக அடியெடுத்து வைத்திருக்கின்ற இந்த மூன்றாவது முறையான ஆட்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. நாம் பல துறைகளில் மிக வேகமாக முன்னேறி கொண்டிருக்கின்றோம். இந்த மூன்றாவது முறை சிறந்த ஆட்சியில் முதல் முதல்ல 3 கோடி பேருக்கு வீடு கட்டும் திட்டத்திற்காக ஒப்புதல் கொடுத்திருக்கிறார்கள். அதே போல் விவசாயிகளுக்கு சன்மான நிதி, விவசாயிகள் இந்த ஊக்கத்தொகை கொடுத்திருக்கிறார்கள். அதே போல் இப்போ 4 செக்டாராக பிரிக்கப்பட்டிருக்கு. ஒன்று விவசாயிகள், ஏழைகள், இளைஞர்கள், மகளிர். இந்த 4 செக்டாரையும் உயர்த்துவது தான் இந்த அரசாங்கத்தினுடைய குறிக்கோளாக இருந்து கொண்டிருக்கிறது. நாம் 2047 வல்லரசாக நாடு ஆக வேண்டும்னா இப்போ அதற்கான அடியெடுப்பு தொடங்கியிருக்கிறது. அதாவது அதற்கான பணிகள் தொடங்கி இன்றைக்கு நாம் பார்த்துருக்குறோம். உள்கட்டமைப்பு வசதிகள் எந்த அளவுக்கு இன்றைக்கு மிக வேகமாக, அதிவேகமாக இந்த உள்கட்டமைப்பெல்லாம் சென்று கொண்டிருக்கிறது என்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நாம் நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இந்த சமூக நீதியை நிலைநாட்டுவதில் மிகவும் அக்கறையோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் UPSC, அதாவது அந்த அமைச்சர் திரு DOPT அமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் அவர்களுக்கு உடனடியாக உத்தரவிட்டு அந்த லேட்டர் என்ட்ரியை ரத்து செய்து இடஒதுக்கீடை பின்பற்ற செய்திருக்கிறார்கள் மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். மாண்புமிகு நரேந்திர மோடிஜி அவர்கள் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் இந்தியா மட்டுமன்றி உலக தலைவர்கள் விரும்பும் தலைவராக இருந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் போன மாதம் ரஷ்யாவுக்கு போயிருந்தார்கள், இன்றைக்கு போலந்து, இன்றைக்கு உக்ரைனுக்கு செல்ல இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட போலந்துக்கு செல்லுகின்ற முதல் பாரத பிரதமர். அதே போல் உக்ரைன் நாட்டு நமக்கு தெரியும், 20,000 ஸ்டூடெண்ட், 23,000 மருத்துவ மாணவர்கள் இந்த போர் முனையிலிருந்து இந்தியாவுக்கு மீட்டு கொண்டு வந்த அந்த பெருமை நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். இப்படி இன்றைக்கு உலகம் முழுவதும் வரவேற்கின்ற தலைவராக, உலக புகழ்பெற்ற தலைவராக நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கிறார். கன்னியாகுமரியை பொறுத்தளவுக்கு இன்றைக்கு கன்னியாகுமரியில் 15வது நிதிக்குழுவில் கொடுக்கின்ற பஞ்சாயத்துகளுக்கு கொடுக்கின்ற நிதி நேரடியாக மத்திய அரசாங்கம் பஞ்சாயத்துகளினுடைய வளர்ச்சி, அந்த பஞ்சாயத்துகளினுடைய குடிநீர், அந்த பஞ்சாயத்துகளினுடைய உள்கட்டமைப்பு, ரோடு வசதி, மின்சார வசதி செய்வதற்காக அந்த பஞ்சாயத்தினுடைய மக்கள் தொகையை பொறுத்து 40 லட்சம், 50 லட்சம், 60 லட்சம், 70 லட்சம் என்று வருடத்திற்கு நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கன்னியாகுமரி மாவட்டத்தில் அந்த நிதியை வேறு திட்டங்களுக்கு அல்லது வேறு செலவினங்களுக்கு பயன்படுத்துவதாக இந்த மாவட்டத்தினுடைய பஞ்சாயத்து தலைவர்கள் சார்பில் அதை சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இந்த மாவட்ட நிர்வாகம் இந்த நிதியை வேறு பணிகளுக்கு ஒதுக்கக்கூடாது, அந்தந்த பஞ்சாயத்துகளுக்கே இந்த நிதியானது செலவு செய்ய வேண்டும் அல்லது இந்த நிதியை வேறு செலவுகளுக்கு பயன்படுத்தக்கூடாது என்பது நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகளுடைய கோரிக்கையாக இருக்கிறது. நம்முடைய மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் திரு MR Gandhiji ஐயா அவர்களும் இன்றைக்கு நம்ம இடத்துல வந்திருக்கிறார்கள். இன்றைக்கு இந்த அமிர்தா வித்யானந்த விஸ்வபீடத்தினுடைய 9வது கேம்பஸாக நம்மளுடைய நாகர்கோயிலில் அவர்களுடைய அந்த கல்வி நிறுவனத்தை நிறுவியிருக்கிறார்கள். 8வது கேம்பஸை மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் பரிதாபாத்தில் தொடங்கி வைத்தார்கள். இன்றைக்கு 9வது கேம்பஸ் நம்மளுடைய நாகர்கோயிலில் நமக்கு வந்திருக்கிறது. நமக்கெல்லாம் பெருமை. இந்த பகுதியினுடைய மாணவர்களுக்கு இந்த பகுதியினுடைய கல்வியை இன்னும் உயர்த்துவதற்கு ஒரு சிறந்த நிறுவனமாக அந்த நிறுவனம் இருக்கு.
நாடு முழுவதும் மருத்துவர்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. கடுமையான சட்டங்கள் வந்து பெண்களுக்கு எதிரான சட்டங்கள் எடுக்கணும் மேல வந்து எடுக்கணும்னு ஒரு கோரிக்கை இருக்கு.
உங்களுக்கெல்லாம் தெரியும், வெஸ்ட் பெங்காலில் நடந்த சம்பவம். இந்த வெஸ்ட் பெங்கால் அரசாங்கம் சரியான நடவடிக்கை எடுக்கவில்லை. மம்தா பானர்ஜி அவர்கள் குற்றவாளிகள் மேலே நடவடிக்கை எடுக்காதனால அங்கு சிபிஐ விசாரணை தேவைப்பட்டு இப்போ சிபிஐ அந்த விசாரணை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். உச்சநீதிமன்றம் மிக கடுமையான கண்டனத்தை அவர்களுக்கு தெரிவித்திருக்கிறார்கள். அதே போல் மத்திய அரசாங்கம் மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய திரு JP Naddaji அவர்களுடைய உத்தரவின் பேரில் இந்தியா முழுவதுக்கும் அனைத்து மாநிலங்களுக்கும் மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு உறுதி செய்ய வேண்டும். மருத்துவர்கள் யாராவது தாக்கினால் அவர்களை உடனடியாக அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சுற்றறிக்கையை அனுப்பியிருக்கிறார்கள். மத்திய அரசாங்கம் மருத்துவர்களினுடைய பாதுகாப்பில் நாம் மிகவும் கவனமாக உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கிறோம். மாநில அரசாங்கம், சட்டம் ஒழுங்கானது மாநில அரசாங்கத்தின் கையில் இருக்கிறது. அந்தந்த மாநில அரசாங்கங்கள் முறையாக இந்த சட்டம் ஒழுங்கை பாதுகாத்து மருத்துவர்களுக்கு நமக்காக சேவை செய்கின்ற இந்த மருத்துவர்களுக்கு பாதுகாப்பை உறுதி செய்யப்பட வேண்டியது மாநில அரசாங்கத்தின் கடமை.
அண்மை காலமாக மீனவர்கள் வந்து தொடர்ந்து
தனி சட்டம், அதான் பாதுகாப்புக்கான தனி சட்டம் இயற்றணும்னு சொல்லியிருக்காங்களே.
ஏற்கனவே பல சட்டங்கள் இருக்கிறது, அது ஐபிசியில் இருக்கிறது, அது புதிய சட்டம் வந்திருக்கிறது. அதில் பாதுகாப்புக்கான மருத்துவர்களுக்கு பாதுகாப்புக்கான சட்டங்கள் இருக்கிறது. அதில் மருத்துவர்களை பாதுகாப்ப மாநில அரசாங்கம் நடவடிக்கை.
மீனவர்கள் தொடர்ந்து இப்போ சமீப காலமாக தாக்கப்பட்டு வர்றாங்க. அதுக்கு கொஞ்சம் கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்னு கோரிக்கை.
மீனவர்களை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு தெரியும், நம்மளுடைய அரசாங்கம் தொடர்ந்து நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். நம்மளுடைய மீனவர்கள் எல்லை தாண்டும் போது பல காரணங்களாக இருக்கிறது. என தட்பவெட்ப சூழ்நிலை, கால சூழ்நிலை, புயல், ஏதாவது ஒரு காரணத்தினால அவர்கள் வெளியில் போக வேண்டிய சூழ்நிலை ஆயிடுது. அந்த நேரத்தில் குறிப்பாக இலங்கை இராணுவத்தால் நம்மளுடைய மீனவர்கள் கைது செய்யப்படுவது வழக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் நாம் உடனடியாக தலையிட்டு அவர்களை உடனடியாக பத்திரமாக மீட்டு கொண்டு வந்து கொண்டிருக்கின்றோம். அவர்களுடைய படகுகளை கூட விடுவதற்கு நாம் நடவடிக்கைகள் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். நாம் மீனவர்களுடைய நலனில் ரொம்ப, ஏன்னா நான் இதற்கு முன்னாடி மீனவத்துறை அமைச்சராக இருந்திருக்கிறேன், உங்களுக்கு தெரியும். முதல் முறையாக இங்கே ஒரு மீனவரை நம்மளுடைய இந்தியாவினுடைய கப்பல், அதாவது அந்த கப்பல் துறை, கப்பலினுடைய பாதுகாப்பு படை, கப்பல் பாதுகாப்பு படையினுடைய அதிநவீன இயந்திரங்கள்லாம் கொண்டு வந்து நம்மளுடைய கன்னியாகுமரியுடைய மீனவர்கள் அந்த விபத்தில் பாதிக்கப்பட்ட மீனவர்களை நாம் மீட்ட சம்பவம்லாம் உண்டு. மீனவர்களினுடைய வாழ்க்கைக்கு இந்த அரசாங்கம் தான் மீனவ நலத்துறைக்கு ஒரு அமைச்சரகத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் கிட்டத்தட்ட 38,500 கோடி ரூபாய் முதல் முறையாக இந்த மீனவர்களுடைய நலனுக்காக நிதி ஒதுக்கியிருக்கிறார்கள். இன்றைக்கு மீனவர்களுடைய மேம்பாட்டுக்காக துறைமுகங்கள், மீன்பிடி துறைமுகங்கள் அல்லது லேண்டிங் சென்டர்கள் அல்லது ப்ராசஸிங் சென்டர்கள் இதெல்லாம் வலிமைப்படுத்தும் விதமாக இந்த பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. மீனவர்களினுடைய பாதுகாப்பில் நாம் கவனமாக இருக்கின்றோம்.
அதிமுக போட்ட பிச்சையில தான் 4 பிஜேபி எம்எல்ஏ இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் சொல்லியிருக்கிறார். அதை எப்படி பாக்குறீங்க?
அதுக்கு எங்களுடைய மாநில தலைவர் தெளிவாக சொல்லியிருக்கிறார். எங்களுடைய மாநில தலைவருடைய கூற்றுப்படி மாநில தலைவர் என்ன சொல்லியிருக்கிறார்ன்றது உங்களுக்கு எல்லாம் தெரியும். நாங்கள் தான் அவர்களுக்கு அரசியல், அதாவது எதிர்க்கட்சி அந்தஸ்தை கொடுத்திருக்கிறோம்.
அப்ப நீங்க இல்லைன்னா அவங்க அரசியல்ல எதிர்கட்சியோட
அதே எங்கள் மாநில தலைவர் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காருல்ல.
இல்ல, உங்களோட
என்ன கூட்டணி, பாருங்க, கூட்டணின்னா கொடுக்கல் வாங்கல். அப்போது அவங்க வந்து எங்களுடைய வாக்குகள் மாநிலம் முழுவதும் வாங்கியிருக்கிறார்கள். எங்களுடைய வாக்குகளால் தான் இன்றைக்கி எதிர்கட்சி அளவுக்கு அந்தஸ்துக்கு வந்திருக்கிறார்கள்.
விஜய் அரசியல் கட்சிகளை பாஜக ஏதாவது பின்னடைவு?
ஆனால் இது வந்து நம்மளுடைய நாடு உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடு. நம்ம நாட்டில் யார் வேண்டுமென்னாலும் கட்சி அமைக்கலாம், கட்சி ஆரம்பிக்கலாம். கட்சி ஆரம்பித்து பொதுமக்களுக்கு சேவை செய்வதற்கு அவர்கள் அரசியல் ஒரு தளமாக இருக்கிறது. நம்ம நாட்டில் அப்படி வருபவர்களை நாங்கள் வரவேற்கிறோம்.
அந்த அரசியல் நகர்வுகள்லாம் எப்படி இருக்குது? விஜயனுடைய அரசியல் நகர்வு.
இது வந்து நான் ஜோசியம் சொல்ல முடியாது. இன்றைக்கி தான் ஒரு கட்சி கொடியை ஆரம்பிச்சிருக்கிறார், கட்சி கொடியை வெளியிட்டிருக்கிறார். அவர் இன்னும் பொதுமக்கள்கிட்ட இருந்து வழியில் வரும்பொழுது தான் அவரை பற்றி இன்றைக்கு வந்திருக்கிறார், அவர்களை வரவேற்போம்.
அந்த வரவேற்புல வந்து அண்ணா இருக்காங்க, எம்ஜிஆர் இருக்காங்க. இது வந்து எது மாதிரியான குறியீடுன்னு நினைக்கிறீங்க?
ஆனால் ஒரு கட்சி, ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு கொள்கைகள் இருக்கிறது. ஒவ்வொரு கட்சிக்கும் அந்த கட்சியினுடைய கொள்கை கோட்பாடுகள் அதுபடி அவர் திரு விஜய் அவர்கள் அண்ணா அவர்களை வைத்திருக்கலாம், எம்ஜிஆர் அவர்களை வைத்திருக்கலாம். அது அவருடைய கட்சிகளினுடைய சம்பந்தப்பட்ட விஷயம்.
அதாவது ஒருங்கிணைந்த ஜாதி மத பேதம் இல்லாத ஒரு அரசியலை முன்னெடுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
எல்லாருமே அதே அரசியலை தானே முன்னெடுத்திருக்கிறோம். நன்றி.